இந்த அரிய வகை கனிமங்கள், கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அப்படின்னு எதை வகைப்படுத்துறாங்க அப்படின்னா, அட்டாமிக் மினரல்ஸாக இருக்கக்கூடிய சில மினரல்ஸ், இப்ப டங்ஸ்டன், அப்புறம் உரேனியம், மோனோசைட், அந்த மாதிரி சில வகைகளாக இருக்கக்கூடியது. ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு வகையான கனிமங்களை வந்து இந்தியா வந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ் வந்து கடந்த ஆண்டு அறிவித்தாங்க. இது எந்த பின்னணியில அறிவிச்சாங்கன்னா, அமெரிக்கா வந்து ஐந்து வருடங்களுக்கு பைடன் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ரெண்டு கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அறிவிச்சாங்க.
ஓகே.
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மோடி சென்று வந்த போது சில ஒப்பந்தங்கள் உருவானது. அந்த ஒப்பந்தத்தில் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் குறித்தான ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது. அதற்கு பின்பாக தான் இந்தியாவில் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் தனியார் சட்டம் இருக்கு. அந்த சட்டத்துல புதிதாக ஒரு ஷெடியூலை உருவாக்கி அதுல சில மினரல்ஸ் எல்லாம் பட்டியலிட்டு இவையெல்லாம் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அறிவிச்சாங்க. இப்போ இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ்க்கான வெட்டி எடுப்புகின்ற போது, அதுக்காக மைனிங் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபடுகின்ற போது அதுக்கு நிச்சயமா சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கணும். சுற்றுச்சூழல் அனுமதி வாங்க வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக வந்து என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் செய்யணும். அதற்கு பின்பாக பொதுமக்களிடம் கருத்து கேட்பு நடத்த வேண்டும். இது சட்டம். இப்போ இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்த வேண்டிய தேவையில்லை, இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸை நீ வெட்டி எடுப்பதற்காக, மைன் பண்ணி எடுப்பதற்காக என்கின்ற சட்ட திருத்தத்தை தான் இப்ப வந்து செஞ்சிருக்காங்க. சோ அப்ப இந்த பின்னணியில தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சோ இது வந்து முழுக்க முழுக்க இந்த கனிமங்களை தனியார்மயமாக்குவதற்காகவும் பொதுமக்களிடம் எந்த விதமான கருத்துக்கள் கேட்டறியாமல் அவங்க ஜனநாயகத்தை உரிமையை மீறுகின்ற வகையில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும்.